Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 18.08.2025 திங்கட்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். ஒரு ஜோதிட பழமொழி உண்டு, உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பர். அதற்கு விளக்கமும் ஒன்று உண்டு. அது என்ன? இரவில் நாம் காரில் செல்லுகின்றோம். பாதை நன்கு தெரிய லைட் ஆன் செய்கிறோம், வெளிச்சத்தை பரவ விடுகிறோம். இந்த வெளிச்சம் நமக்கு பாதையை காட்டுகிறது, பயணமும் எளிதாகிறது, நிம்மதியாக போகிறோம். அதே நேரம் எதிர்த்தார் போல் ஒரு கார் வருகிறது, அதுவும் வெளிச்சம் போட்டுக்கொண்டுதான் வருகிறது. இந்த வெளிச்சமும் வெளிச்சமும் சந்திக்கும் போது கண் கூசும், இருட்டில் இருப்பது போன்ற ஒரு நிலை அது. விபத்து கூட ஏற்படலாம். எனவேதான் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பர் என்று சொன்னார்கள். இது பொருத்தமே. சிலர் ஒரு கேள்வி கேட்பார்கள், உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பர், சரி, நீச்சனை நீச்சன் பார்த்தால்? இதற்கு என்ன பதில்? இது போன்ற நேரத்தில்தான் எதனால் இந்த பலன், எதை வைத்து இந்த பலன் சொல்லுகின்றார்கள் என்ற விஷயத்தை நாம் புரிந்து கொண்டால் இதற்கு விடை நாம் எளிதில் காணலாம். ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பல விஷயங்களில் ஜோதிடம் விரிவாக எதையும் சொல்லாது, புள்ளி மட்டும் போடும். கோலம் நாம் தான் போட வேண்டும். மைய கருத்தை சொல்லும், அதை வைத்து அனைத்து விஷயங்களையும் நாம் தான் ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட விஷயத்தில் இதுவும் ஒன்று. இந்த உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பர் என்பது எதனால் வந்தது? வெளிச்சத்தோடு வெளிச்சம் மோதினால் ஒன்றும் தெரியாது. ஒரு பொருளை நாம் அறியவே முடியாது, கண்ணுக்கும் தெரியாது. எனவே விபத்து கூட ஏற்படலாம் என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொண்டோம். இங்கே நீச்சம் என்றால் இருள். இருளும் இருளும் சந்தித்தால் மேலும் தான் இருளாகும்.
உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பர், நீச்சனை நீச்சன் பார்த்தால் பணக்காரன் என்றெல்லாம் அல்ல. நீச்சனை நீச்சன் பார்த்தால் இன்னும் கொஞ்சம் கெட்டது நடக்கும். இருளோடு இருள் சேர்ந்தால் கடும் இருட்டு, அன்று அமாவாசையும் வேறு, எப்படி இருக்கும்? இதை போல் பொருள் அறிந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பொருள் அறிந்து கொள்வதற்கு அந்த கிரகத்தின் தன்மை என்ன என்று பார்க்க வேண்டும். உச்சத்தின் தன்மை என்ன, நீச்சத்தின் தன்மை என்ன? உச்சம் வெளிச்சம், நீச்சம் இருள். வெளிச்சமும் வெளிச்சமும் சந்தித்தால் விபரீதம். நீச்சம் இருளும் இருளும் சந்தித்தால் கூடுதல் இருள். ஆக அன்பர்களே, நாம் படிக்கின்ற நேரத்தை விட அதை பற்றிய ஆய்வு, அந்த புத்தகத்தை மூடிவிட்டு அதை பற்றிய ஒரு ஆய்வு இருக்கிறதே, அதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் சூட்சமான சில விஷயங்கள் நமக்கு புரிய வரும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். அறிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை, இது நாள் வரை நீங்கள் அறியாதிருந்த அந்த நல்ல விஷயத்தை இன்று அறிந்து கொள்வீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மதிப்பு எல்லாம் கிடைக்கும். மறுபாதி அதீத செலவீனங்களை நீங்கள் சுமக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும், ஏற்படுத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி விரயம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்தது போலவே எல்லாம் நடக்கும் நாள் இந்த நாள். எதனை அடிப்படையாக வைத்து இந்த நல்லது நடக்கிறது? புத்திசாலித்தனமாக நீங்கள் யோசித்து எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ததால் நடக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, செய்யும் செயல்களில் உங்கள் திறமை மற்றும் நேர்மை இன்று தெரிகிறது. திறமையும் நேர்மையும் ஒன்றிணைந்தாலே வெற்றிதான். அந்த வெற்றி உங்களுக்கும் இன்று கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் லட்சியப்படி நீங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது தேவையில்லா தொந்தரவுகள், வீண் அலைச்சல்கள் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது பேச்சும் செயலும் ஒரு புதிய அத்தியாயத்தை படைப்பதாக காட்டுகிறது. இதுவரை இந்த மார்க்கம் வேறு யாருக்கும் தெரியாது, ஏன் உங்களுக்கு கூட தெரியாது. அந்த ஒரு புது மார்க்கத்தை, வெற்றி தரும் நல் மார்க்கத்தை இன்று நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் உங்களுக்காக வாழ முடியாது. ஒரு நன்மை நடக்கும், அதுவும் உங்களால் நடக்கும், ஆனால் உங்களுக்கு அல்ல. உங்களுடைய சொந்தங்களுக்கு அல்லது வீட்டிலே உள்ள உறவுகளுக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் வந்து அந்த கஷ்டத்தை நீங்கள் கஷ்டப்பட்டு தீர்த்து வைப்பீர்கள் என்று காட்டுகிறது. ஒரு வகையில் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை நன்றாக முடிப்பீர்கள். அந்த காரியம் சாதாரண காரியம் அல்ல, மிகவும் கஷ்டமான காரியம். எப்படி முடித்தீர்கள்? ஏற்கனவே நீங்கள் பெற்றிருந்த ஒரு அனுபவம் நல்வழி காட்டுகிறது. மகர ராசி அன்பர்களே, செய்த வேலை நல்ல வேலை. அந்த வேலை உங்களுக்கு மேல் உள்ளவர்களுக்கு மிகவும் பிடித்தமான வேலை. எனவே இன்றைய தினம் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு உயர்வு நிச்சயம். நல்ல நாள்.
கும்பராசி அன்பர்களே, இது எளிதாக முடிக்க முடியாத விஷயம், மிக கஷ்டமான காரியம் என்றெல்லாம் பலர் பின்வாங்கிய நேரத்தில் நீங்கள் அந்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இதனால் பெருமை உண்டு. மீனராசி அன்பர்களே, முயற்சி தேவைதான். எத்தகைய முயற்சி தேவை? இது ஒரு கேள்விக்குறி. இந்த கேள்விக்கு சரியான பதிலை நீங்கள் இன்று காண்பீர்கள். கண்டு அதன்படி நடப்பீர்கள். நடந்து வெற்றியும் பெறுவீர்கள். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.